सर्वुणादा सपुणागा करंज निमर्ति काय हंस वरनnablaति गायम तस्मात् सिमयति नति दाव पाला कामरियाय दिमयं सम्यक् समादाम। शिवाय च जंपाना नमो नारायण पदाय प्रमणे नमः शिवाय सम्यक् समादाम। ओम रा, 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 रा

ஓம் ியர் திருவடிகள் போற்றேம் அப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் ி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அலகு நிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓ உமாவதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவழி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கவிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கள்ளுலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கள்ளுலி சித்தர முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜன் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கினார திருவடிகள் போற்றி ஓம் புகை நமைச்சுவாய திருவடிகள் போற்றி

போற்றி ஓம் பொங்குநேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சோவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி சூத முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி மாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞான வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் ஓம் தாய் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாலிய தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் தூர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் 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 திருவடிகள் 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 போற்றி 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 நந்தனார் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓ பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓ பரத்துவாசர் திருவடிகள் போற்றி ஓ பரமானந்தர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி பாம்பாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி பிண்கள முனிவர் திருவடிகள் போற்றி பிடினா கீசர் திருவடிகள் போற்றி பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி கீசர் திருவடிகள் போற்றி குளத்தி சார் திருவடிகள் போற்றி உம் குளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றே ஓம் ஓக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓ மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓ மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓ மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓ திருவடிகள் போற்றி ஓ மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி மாலாங்கன் திருவடிகள் போற்றி முருகன் முருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓ முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓ மைகண்ட தேவர் திருவடிகள் போற்றி மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றேஷி திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி வர திருவடிகள் போற்றி வால்மீகி திருவடிகள் போற்றி 我爱你。

சித்த ரிஷிகரங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கர்ணில்ல அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கனரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேச காப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே அவரவரும் தத்த வேண்டுகோளும் तमंता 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 त्रिवे शरणं त्रिवे शरणं त्रिवे तनै सत्यवेकत्याम सत्यके भगत्यवे जयम